இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரே பதில் தான், ரஷ்யா. அது அப்போ சோவியத் யூனியனா இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற நவீன ரஷ்யாவா இருந்தாலும் சரி. சுமார் ஒரு கோடியே எழுபது லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த ரஷ்ய நிலப்பகுதி பூமியில இருக்கிற மொத்த நிலப்பரப்போட ஒப்பிட்டா கிட்டத்தட்ட பதினொன்று சதவீதம். கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ரஷ்யாவோட மேற்கில தலைநகரான மாஸ்கோல இருந்து கிழக்கு முனையில இருக்கிற விளாடிவோஸ்டோக் வரை கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேல இந்த நாடு நீண்டு இருக்கு. இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை கடந்து செல்வதுக்கும் கட்டுப்படுத்துவதுக்கும் ஒரு முக்கியமான பயணப்பாதை தேவைப்பட்டுச்சு. அதுதான் இந்த வீடியோல நாம விரிவா பார்க்க போற Trans Siberian Railway. இந்த சேனலுக்கு நீங்க புதுசுனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பூமியிலேயே மிக நீளமான ரயில்வே பாதைன்னா அது இந்த Trans Siberian Railway தான். சுமார் ஒன்பதாயிரத்து இருநூற்றி எண்பத்தொன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாதையை அமைக்க சைபீரியாவோட அடர்ந்த டைகா காடுகளையும் மைனஸ் நாற்பத்து ஐந்து டிகிரி வரைக்கும் போகக்கூடிய கடுமையான குளிரையும் எதிர்கொள்ள வேண்டி வந்தது. இந்த பகுதியில மண் எப்போதுமே உறைஞ்சு கிடக்கும். அதனால நேரடியாக தண்டவாளம் அமைக்க முடியாது. அதுக்காக கடினமான கற்களையும் மணலையும் அந்த மண்ணின் மேல கொட்டி அதுக்கு மேல ரயில் பாதையை அமைக்க வேண்டி இருந்தது. இது சும்மா ஒரு சாதாரண வேலை இல்ல. இதுக்கு ரொம்ப நேரமும் கடுமையான உழைப்பும் ஆயிரக்கணக்கான மக்களும் தேவைப்பட்டாங்க. இந்த ரயில்வே பாதை அமைக்கும் போது மிகப்பெரிய ஒரு சவால் வந்தது. அதுதான் பைக்கால் ஏரி. இந்த ஏரி தான் உலகத்திலேயே மிக ஆழமான நன்னீர் ஏரி. கடல் மாதிரி பிரம்மாண்டமா காட்சி கொடுக்கிற ஒரு ஏரி. இந்த ஏரியை சுற்றி இருக்கிற பெரிய பெரிய மலைத்தொடர்கள் இந்த நிலத்தை ரொம்ப கடினமானதா மாற்றி இருந்தது. இந்த பைக்கால் ஏரியை கடக்க அந்த மலைகளை வெடி வைத்து தகர்த்து முப்பத்து மூன்று சுரங்கங்களை தோண்டி ஆயிரக்கணக்கான பாலங்களை கட்டி இந்த இரும்பு பாதையை உருவாக்கினாங்க. ஒரே ஒரு இந்த சின்ன பகுதியை முடிக்கவே பல வருடங்கள் ஆகுச்சு. இந்த மாதிரி கடுமையான சூழ்நிலையில கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆயிரம் பேர் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டாங்க. அதுல பலர் கைதிகள், மேலும் பலர் ராணுவ வீரர்கள். இவங்களுக்கு சரியான தங்கும் வசதியும் இல்ல, சரியான உணவும் இல்ல, நீர் கூட போதுமான அளவுல கிடைக்கல. இதனால ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிராலும் விபத்துகளாலும் நோய்களாலும் உயிரிழந்தாங்க. ஆயிரத்து எண்பத்தொன்னூற்று ஒன்றுல தொடங்கப்பட்ட இந்த Trans Siberian Railway பாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறுல தான் முழுசா முடிக்கப்பட்டது. இந்த ரயில்வே பாதையை முழுசா முடிக்கவே இருபத்தைந்து வருஷத்துக்கு மேல ஆனதுன்னா நீங்க நினைச்சு பாருங்க. காரணம், ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோல இருந்து கிழக்கு முனையில இருக்கிற விளாடிவோஸ்டோக் வரை சுமார் ஒன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது கிலோமீட்டர். இந்த அளவுக்கு நீண்டு இருக்கிற இந்த ரயில்வே பாதை ஒரு பெரிய இரும்பு நரம்பு மாதிரி ரஷ்யாவை ரெண்டா வெட்டி செல்லுற மாதிரி காட்சி கொடுக்குது. இன்னைக்கு நீங்க பார்க்கிற அல்லது கடக்கிற ஒவ்வொரு கிலோமீட்டர் Trans Siberian Railway பாதையும் மனிதர்களோட வேர்வையாலும் உழைப்பாலும் ஏன் ரத்தத்தாலுமே கட்டப்பட்டதுன்னு தான் சொல்லணும். சரி, எதுக்காக இவ்வளவு சிரமப்பட்டு இந்த Trans Siberian Railway பாதையை கட்டினாங்கன்னு இப்போ பார்க்கலாம். ஐரோப்பாவிலிருந்து பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் நீண்டு இருக்கிற இந்த பரந்த நிலப்பகுதியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு தான் முதன்மையான காரணம். அதன் மூலமா சைபீரிய பகுதியில இருக்கிற எண்ணெய், எரிவாயு மற்றும் இயற்கை வளங்களை ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு எளிதா எடுத்துச் செல்ல இந்த ரயில்வே ரொம்ப முக்கியமானதா இருந்துச்சு.
மேலும் அந்த காலகட்டத்துல உலகப்போர் நடந்து கொண்டிருந்ததால ரஷ்யாவோட மேற்கு பகுதியில இருந்து தன்னோட ராணுவத்தை கிழக்கு முனையில இருக்கிற பசிபிக் பெருங்கடல் பகுதிக்கு வேகமா கொண்டு போகவும் இந்த ரயில்வே கட்டப்பட்டது. பொதுவா ஒரு நாடு எப்போ பாதுகாப்பான நாடுன்னு சொல்லுவாங்கன்னா, அது தன்னோட ராணுவத்தை சில நாட்களுக்குள்ள தன்னோட நாட்டுக்குள்ள எந்த ஒரு மூலையிலைக்கும் வேகமா கொண்டு போக முடியற அந்த மாதிரி கட்டமைப்பு இருந்தால்தான். இந்த ரயில்வே பாதையை கட்டுறதுக்கு முன்னாடி பல நாடுகள் ரஷ்யாவை ஒரு ஐரோப்பிய நாடோட ஒரு பகுதியா தான் பார்த்தாங்க. ஆனா இந்த ரயில்வே பாதை பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் இணைக்கப்பட்டதுக்கு பிறகு ரஷ்யாவை மத்த நாடுகள் ஒரு கண்டம் கடந்த சக்தியா தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
Всем братским партиям и группам.
இந்த Trans Siberian Railway வெறும் ரஷ்யாவின் கிழக்கு முனையில இருக்கிற விளாடிவோஸ்டோக் நகரத்தை மட்டும் இணைக்கல, ரெண்டு முக்கிய கிளைகளும் இருக்கு. முதலாவது டிரான்ஸ் மங்கோலியன் ரயில்வே கிளை. இந்த கிளை ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கிற மங்கோலிய நாட்டுக்குள்ள போய் கோபி பாலைவனத்தை கடந்து சீனாவின் தலைநகரான பெய்ஜிங் நகரத்தை நோக்கி போகுது. அடுத்தது டிரான்ஸ் மஞ்சூரியன் ரயில்வே கிளை. இந்த கிளை சீனாவின் வடகிழக்கு பகுதிகளை இணைக்குது. ரஷ்யா இந்தியாவோட எவ்வளவு நட்பா இருக்கோ அதே மாதிரி சீனாவோடவும் நட்பா இருக்கு. இந்த டிரான்ஸ் மஞ்சூரியன் ரயில்வே கிளை மூலமா சீனா தன்னோட பொருட்களை ரஷ்யா வழியா ஐரோப்பாவுக்கு அனுப்பி வைக்குது. இந்த ரயில்வே வசதி இல்லைன்னா சீனா தன்னோட பொருட்களை ஐரோப்பாவுக்கு அனுப்ப பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் கடல் வழியா தான் சுற்றி அனுப்ப வேண்டியிருக்கும். அது நேரமும் அதிகமா எடுக்கும், பணமும் அதிகமா செலவாகும். சரி, இப்போ இந்த ரயில்ல ஒரு சுற்றுலா பயணியா மாஸ்கோல இருந்து விளாடிவோஸ்டோக் வரைக்கும் பயணிச்சா அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த டிரான்ஸ் சைபீரியன் ரயில்வேயை முழுசா பயணிக்கணும்னா குறைஞ்சது ஏழு நாட்கள் ரயிலுக்குள்ள தான் இருக்கணும். இந்த ஏழு நாட்கள்ல குறைந்தது எட்டு தடவை உங்க கடிகாரத்துல இருக்கிற நேரத்தை மாற்ற வேண்டியிருக்கும். இது வெறும் நேரம் மட்டும் இல்ல, இதிலிருந்தே ரஷ்யா எவ்வளவு பெரிய நாடுன்னு நீங்களே புரிஞ்சுக்கலாம். இந்த பயணத்துல விதவிதமான காலநிலைகள், பனி மூடிய காடுகள், அழகான ஆழமான ஏரிகள் அப்படின்னு மொத்த ரஷ்யாவையும் நீங்க கண்ணால பார்த்து அனுபவிக்க முடியும். இந்த ஏழு நாட்கள்ல விதவிதமான ரஷ்ய மக்கள் உங்களோட சேர்ந்து பயணிப்பாங்க. ராணுவ வீரர்கள், மாணவர்கள், வியாபாரிகள், குடும்பங்கள் எல்லாரையும் இந்த ஒரே பயணத்துல நீங்க பார்க்கலாம். இந்த ரயில்ல மொத்தம் மூன்று வகுப்புகள் இருக்கு. முதல் வகுப்புல வசதியானவங்க பயணிப்பாங்க. ஆனா நீங்க உண்மையான ரஷ்யாவை பார்க்கணும்னா மூன்றாம் வகுப்பு பெட்டியில தான் பயணிக்கணும். அது ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அங்கதான் சாதாரண மக்கள், மாணவர்கள், வயசானவங்க எல்லாரும் ஒன்னா பயணிப்பாங்க. அங்கதான் கதைகள் ஆரம்பிக்கும், புது நட்புகளும் உருவாகும். இந்த பயணத்துல ரயில் ஒவ்வொரு ஸ்டேஷன்ல நிக்கும் போதும் பபுஷ்கான்னு சொல்லப்படுற வயசான பாட்டிமார்களை நீங்க பார்ப்பீங்க. அது சொல்லி முடிக்க முடியாத ஒரு அனுபவம். ஏன்னா அந்த பாட்டிமார்கள் அவங்க வீட்டுல சமைச்சு கொண்டு வந்த பலகாரங்களை உங்க ஜன்னல் வழியா விற்பனை செய்வாங்க. அந்த சாப்பாடு அந்த பகுதியோட கலாச்சாரத்தையும் அவங்க அன்பையும் நேரடியா காட்டும். அந்த சுவையும் அந்த அன்பும் சேர்ந்து சாப்பிடும்போது அது வெறும் உணவு இல்ல, அது அந்த மண்ணோட அந்த மக்களோட ஒரு நேரடி தொடர்பு. இந்த முழு பயணத்தை ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா, ஜன்னலுக்கு வெளியே அமைதியான பனி மூடிய காடுகள், ஜன்னலுக்குள்ள ரஷ்ய மக்களோட அன்பும் கலாச்சாரமும் தான். சரி, இத்தோட இந்த பயணத்தை நாம முடிச்சுக்கலாம். நன்றி.